அமெரிக்காவிலிருந்து Anbudan Ashraf. என்னப்பா ரொம்ப நாள் கழிச்சு எப்போவுமே வந்து ஒரு ஷார்ட்ஸில் நீங்கள் வந்துட்டு இருக்கோம், என்ன திடீர்னு வந்து நம்மால் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஃபஸ்ட்டு வந்து பிலால் தாக்கப்பட்டாரா, அதை பார்த்து நீங்கள் உள்ளே வந்துருந்தீங்கன்னா ஸோ உங்களை மாதிரி ஆளுக்கு தான் இந்த வீடியோ. என்னப்பா ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சொல்ல போறியா அப்படிங்கிறதா? ஒன்றும் கிடையாது. என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 டேஸாக இன்டர்நெட்டில் போயிட்டுருக்க ஒரு மெயின் நியூஸ் பார்த்தீங்கன்னா பிலால் ஹோட்டலுக்கு சீல் வைப்பு. அதுவும் பாலிமர் நியூஸ் மிஸ்டர் ரஞ்சித், அவர் வந்து என்னுடைய நல்ல நண்பர் தான். அண்ட் அவருடைய குரலில் சொல்லணும்னா வந்து திருவல்லிக்கேணியில் நடந்து கொண்டிருக்கும் ஹோட்டல் பிலாலில் சாப்பிட்ட 4 பேருக்கு அப்படின்ற மாதிரி பேசுவார், கேட்டிருப்பீங்கல்ல? ஓகே, ஸோ இது என்னதான் நடக்குதுன்னு சொல்லி நானும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 வீடியோ வந்து எடுத்து பார்த்துட்டேன். அண்டு நம்ம சேனலுக்கு யாரும் எடிட்டர்ஸ் இல்லை, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா பிக்சர் இன் பிக்சர் மாதிரி இந்த சைடில் வந்து உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் கூட நான் ஓட விட்டுருப்பேன். பட்டு நம்ம வந்து ஒரு சிறு தொழில் குறு தொழில் சேனல்னால எல்லாமே வந்து கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே நானே பண்ணுறதால நீங்கள் போய் வந்து அந்த வீடியோஸ்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, ஹோட்டல் பிலாலுக்கு சீல் வைப்பு அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டாங்க, the famous hotel Mount Road Bilal அதுக்கு தான் சீல் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அன்னைக்கு சீல் வச்ச அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 15-20 வீடியோ அதை வச்சு இது பண்ணிட்டாங்க. ஒன் ஆஃப் the videos நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் பேசிட்டே இருக்காரு, பின்னாடி அந்த மவுண்ட் ரோடு பிலாலை தான் அவன் காட்டிகிட்டே இருக்கான். நான் யோசிக்கிறேன், என்ன மவுண்ட் ரோடு பிலால் தான் சீல் வச்சுட்டாங்களா அப்படின்னு. சரி, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர்ட்ட கேட்டால் சாட்டர்டே நைட்டு கூட ஒருத்தன் நான் சாப்பிட்டு வந்தேன், அதெல்லாம் இல்லையே, அந்த ட்ரிப்ளிகேனில் பிலால் பிரியாணின்னு ஒன்று இருக்குது, அது வந்து பீஃப் பிரியாணிக்கு ஃபேமஸ் போல். ஈதுக்கு மொதல் நாள் சாப்பிட்ட சில பேருக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது, வாந்தி பேதி மயக்கம் அப்படின்ற மாதிரி, அதனால் அதை சீல் வச்சுருக்காங்க. இதில் என்ன காமெடின்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்நெயில் தான் வந்து மவுண்ட் ரோட் பிலாலுக்கு சீல் வைப்பு அப்படின்னு சொல்லி அந்த மவுண்ட் ரோட் பிலாலோட அந்த ப்ரௌன் கலர் அந்த பிராண்ட் நேம் வச்சுட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சுவல் ட்ரிப்ளிகேனோட இதை தான் காட்டுறாங்க ஃபுட்டேஜ். அந்த ஃபுட் ஆஃபீஸர் ஒருத்தர் இருப்பார், பாவம் நல்ல மனுஷன், எல்லா இடத்துக்கும் போயிட்டு சீல் வச்சுட்டு வர்றாரு. இப்போ என்னடா அவரே சீல் வச்சு இந்த படத்தில் வர மாதிரி வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றிட்டாங்க போல். ஸோ ஏதோ ஒரு துறை ஏதோ நானும் பார்த்தேன், வேறு இடத்துக்கு மாற்றிட்டாங்க. திருவள்ளூரில் இருக்கிற அந்த ஃபுட் இன்ஸ்பெக்ஷன் டைரக்டர் தான் வந்து இப்போ சென்னை பார்த்துக்க போகிறார் போல. சரி, அதை பற்றி நம்ம பேச வேணாம். அவர் ஏதோ வந்து தர்பூசணியில் வந்து கலர் அடிச்சு வச்சிருக்காங்களா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லியிருப்பார். அதை நம்ம ஓரமாக வச்சுட்டு அடுத்த வீடியோக்கு ஒரு கண்டென்ட்டாக பார்க்கலாம். ஸோ இதில் என்ன சொல்ல வந்தேன்னா, யூடியூப்பில் கல்லா கட்டுறதுக்கு தம்ப்நெயில் தான் ஃபஸ்ட்டு. நீங்கள் யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு இருக்குது. நான் வந்து ஒழுங்காக கரெக்டான தம்ப்நெயில் போட்டு இது பண்ண போகிறேன்னா, இல்லைனா வந்து மக்களை குழப்புற மாதிரி தம்ப்நெயிலை கிளிக் பண்ணி வர வைக்கிறதா அப்படின்ற மாதிரி. ஸோ ஃபைனலாக நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் Triplicane hotel bilal Briyani அப்படிங்கிறத தான் சீல் வச்சுருக்காங்க. அதில் தான் பிரச்சனை நடந்திருக்கு. மவுண்ட் ரோட் பிலாலுக்கு எந்த ஒரு எனக்கு எந்த வீடியோஸும் வரல. ஆனால் தம்ப்நெயிலில் ஃபுல்லாக மவுண்ட் ரோட் பிலால் தான் இருக்குது. உள்ளே போனால் இதுதான் வருது. உண்மையிலேயே மவுண்ட் ரோட் பிலாலுக்கு சீல் வச்சது யாராவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தம்ப்நெயில் இப்போ சொல்லிட்டு இருந்தேன்ல, அதை வந்து நானே நேற்று ஏமாந்துட்டேன். என்னென்னா ஒரு பெரிய பங்களா, மதுரையில் உள்ள ஒரு பங்களா போட்டு வடிவேலுவின் 25 கோடி 25 லட்சம் பங்களா அப்படின்னு போட்டிருந்தாங்க. என்னடா அப்படி பெரிய பங்களாவாக இருக்குன்னு சொல்லி சரி நம்மளும் வந்து கிளிக் பண்ணால் அந்த வீடியோ வந்து 3.5 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. சரி கிளிக் பண்ணி இப்படி வந்துட்டே இருக்கேன். ஒரு 10வது நிமிஷத்தில் அவர் சொல்கிறாரு, என்னன்னா இந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு நம்மளுக்கு அனுமதி கிடைக்கல, உங்களுக்கு நான் கழுகு பார்வையில் கூகுள் மேப்ஸ் வழியாக காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கூகுள் மேப்ஸில் வெறும் வந்து அந்த மண் தரலாம் இருக்குல்ல அதை காட்டாரியோ, வேறு லெவல் பண்ணுறீங்க அப்படின்னு. ஸோ எனிவே இப்போ என்னுடைய தமிழ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுத்துருப்பேன். இந்த சைடு வந்து பிலால் வந்து தாக்கப்படலை, ஆக்சுவல் பிலால், ஹோட்டல் பிலால், அவர் Mount Road Bilal தாக்கப்படலை, இந்த பக்கம் இருக்க பிலால் தான் தாக்கப்பட்டிருக்காரு சொல்லியிருப்பேன். வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சு எல்லாரோடய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. 100,000 சப்ஸ்கிரைபரை நோக்கி இந்த ஒரு பயணம் போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக இன்ஷால்லா வந்து இன்னொரு 3-4 மந்த்ஸில் ரீச் பண்ணிடுவேன் நினைக்கிறேன். அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Once again thank you so much. நம்ம லாங் வீடியோவில் சொல்கிற மாதிரி இது நான் உங்கள் அஷ்ரஃப், அமெரிக்காவிலிருந்து Anbudan Ashraf. பாய்.